பெரியகுளம் வடகரை நவாப் ஜாமியா மஸ்ஜித் பள்ளிவாசல் வளாகத்தில் பெரியகுளம் வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பில் சமூக விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு வட்டார தலைவர் உமர் அலி யூசுபி தலைமையில் தாங்கினார். வடகரை பள்ளிவாசல் தலைவர் அப்பாஸ் முன்னிலை வகித்தார். துணைத் தலைவர் ஆரிக் அகமது வரவேற்று பேசினார். செயலாளர் அகமது பௌஜிதீன் தொகுத்து நிகழ்ச்சியில் மஸ்ஜிதே குராசானியின் தலைமை இமாம் மற்றும் ஜாமியா அல் ஹிதா அராபிக் கல்லூரி முதல்வர் சதீத்துதீன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி பேசிய போது, தற்போது மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் சமூக வலைதளத்தை அதிக அளவில் பயன்படுத்துவதால் அதன் மூலம் மாணவர்கள் மற்றும் இளைஞர்களின் வாழ்க்கை கேள்விக்குறியாகி வருகிறது. மேலும் இளைஞர்கள் பல்வேறு குற்ற செயலில் ஈடுபடுவதற்கு பல்வேறு வகையிலும் வழிகள் உள்ளதால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் ஒழுக்கத்துடன் சமூகத்தில் இருக்க வேண்டும். தவறான செயல்களில் ஈடுபடக்கூடாது உள்ளிட்ட விழிப்புணர்வுகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் தி.மு.க. மாவட்ட சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஷேக் அப்துல்லா, வட்டார அளவில் உள்ள பள்ளிவாசல் தலைவர்கள், நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். முடிவில் பொருளாளர் ரியாஜுதீன் மக்துபி நன்றி கூறினார்.
பயன் தரும் விஷயங்களை பேசவும் நாம் கேட்கவும் தொடர்ந்து அது குறித்து சிந்திக்கவும் வரும் நாட்களிலே செயலாற்றவும் எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் மாவட்ட மற்றும் வட்டார ஜமாத்துல் உலமா சபையினுடைய மாண்பார்ந்த உலமா பெருமக்கள், மரியாதைக்குரிய இந்த பள்ளிவாசலுடைய நிர்வாக பெருமக்கள், வருகை தந்து தமிழகத்தில் உங்களூர் எங்களூர் என்றெல்லாம் இல்லை, தமிழகத்தின் எல்லா ஊர்களிலும் இளைஞர்களை சீர்கெடுக்கிற அம்சங்கள் மிக அதிகமாகிவிட்ட ஒரு சூழலில், குறிப்பாக இவர்களிடத்திலேயும் இளைஞர்களை உருவாக்குவது குறித்தும் அல்லது கொஞ்சம் தவறி போனவர்களை மீட்டெடுப்பது குறித்தும் சில விஷயங்களை பேச வேண்டியது இருக்கிறது.